வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசமும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையில் தற்போது கார்த்திகை திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குங்க. அதாவது சுவாமி மூலவரான நரசிம்ம பெருமான் வருடத்தின் 11 மாதங்கள் யோகத்திலும் கார்த்திகை மாதம் மட்டும் கண்விழித்து பக்தர்களுக்கு சேவை சாதிப்பதாக ஐதீகங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் நரசிம்ம பெருமானின் பக்தர்கள் எப்படினாவது இந்த கார்த்திகை மாதம் பெருமாளை தரிசனம் பண்ணிடணும்னு சொல்லிட்டு காத்து கொண்டு இருப்பாருங்க. தற்போது கார்த்திகை மாதம் நடைபெற்று கொண்டிருப்பதால் சோளிங்கருக்கு அதிக அளவான பக்தர்கள் வந்து கொண்டு உள்ளனருங்க. பெரியமலைக்கு பார்த்தீங்கன்னா 1305 படிக்கட்டு கொண்ட படிக்கட்டு பாதையும் ரோப்கார் வசதியும் உள்ளதுங்க. அதிக அளவான பக்தர்கள், அதுவாக குறிப்பாக வயதானவர்கள், கை குழந்தை வச்சு இருப்பவங்க, மாற்றுத்திறனாளிகள், அதிக தூரம் நடக்க முடியாதவங்க ரோப்கார் சேவையை பயன்படுத்துகிறாங்க. இந்த ரோப்கார் சேவை மூலம் விரைவாக சுவாமி தரிசனம் செய்ய மலைக்கு செல்ல முடியுங்க. அவ்வாறு வரும் பக்தர்களுக்கு வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலங்கள்லேருந்து வரும் பக்தர்களுக்கு சோளிங்கரில் வந்து எப்படி ரோப்கார் சேவையை பயன்படுத்தி மலைக்கு சென்று சாமி தரிசனம் பார்க்கணும் என்ற ஒரு சந்தேகம் இருக்குங்க. அதை நிவர்த்தி செய்யும் விதமாக தான் நம்முடைய vasanth since 1991 YouTube channel பார்த்தீங்கன்னா சோளிங்கர் கோவில் மற்றும் ரோப்கார் பற்றிய சந்தேகங்களுக்கு பதில் அளிக்கிறதுங்க. தினந்தோறும் ரோப்கார் சேவை தொடர்பான அனைத்து தகவலையும் நம்முடைய vasanth since 1991 YouTube சேனலில் தினமும் ஒரு வீடியோவாகவே அப்லோட் பண்ணுறாங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் சோளிங்கர் ரோப்கார் நிலையத்தில் எவ்வளவு கூட்டம் உள்ளது, எவ்வளவு நேரம் பக்தர்கள் காத்திருக்கிறார்கள் தரிசனத்திற்கு, ரோப்காருக்கான டைம், கட்டணம் அனைத்து விவரங்களும் நம்முடைய சேனலில் தினந்தோறும் எதனா ஒரு வீடியோவில் பதிவு பண்ணிடுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 5ஆம் நாளுங்க, 21/11/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரியமலையில் திருமஞ்சனங்க, கார்த்திகை முதல் வெள்ளிங்க. இன்னைக்கு சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலுக்கு வந்த பக்தர்களின் கூட்டத்தை தாங்க நாங்கள் இங்கே உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறோம். இன்னைக்கு சுவாமி தரிசனம் செய்ய பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமும் அதிகபட்சம் 2 மணி நேரம் மேலும் ஆனதாக பக்தர்கள் தெரிவித்தனருங்க. கடந்த அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம் குறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாளை மற்றும் அதற்கு மறுநாள் சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களும் அதிக அளவு பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுதுங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் இருக்கும் நம்பப்படுதுங்க. ஏன்னா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கு வந்தவங்களாலேயே ரோப்காரில் ஏறி தரிசனம் பண்ண முடியாமல் திரும்பி போனதை நம்ம சேனலில் போன வருடம் பதிவு பண்ண வீடியோவில் நீங்கள் பார்க்கலாங்க. தொடர்ந்து நம்ம சோளிங்கர் கோயிலுக்கு வரணும், எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட்லேயே கேளுங்க. நம்ம வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.